போளூர் அரசு போக்குவரத்து பணிமனையில் குளிரூட்டப்பட்ட தொழிலாளர் அறை திறப்பு விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அரசு போக்குவரத்து கழக பணிமனை வளாகத்தில் உள்ள டிரைவர் கண்டக்டர்கள் ஓய்வறை சீரமைக்கப்பட்டு குளிர் சாதன வசதியாக மாற்றம் செய்யப்பட்டது. இந்த அறையின் திறப்பு விழா நடைபெற்றது. இதற்கு பொது மேலாளர் செந்தில் தலைமை தாங்கினார். துணை பொது மேலாளர் துரைராஜ் முன்னிலை வகித்தார். பணிமனை மேலாளர் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில தடகள சங்க துணைத் தலைவர் டாக்டர் ஏவாவே கம்பன், ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் ஆகியோர் குளிர்சாதன அறையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். பின்பு பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினர். நிகழ்ச்சியில் பணிமனை தொழிலாளர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.